எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. Very good morning. Time இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா it's 4:30 early morning. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா airforce ஓட ஒரு ஷோ இருக்குது. ஸோ அதுக்காக போக போகிறோம். அண்ட் மாமா miss you so much. மாமாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் ஊருக்கு போயிட்டார். ஆக்சுவலி இது வந்து முன்னாடியே போக வேண்டிய ஷோ. பட் ஆனால் போஸ்ட்போண்ட் ஆகி ஆகி இப்போ தான் வந்துச்சு. பார்த்தா கரெக்டாக மாமா ஊருக்கு போயிட்டார். But I think I miss him so much. கண்டிப்பாக இந்த வீடியோவில் அவர் பார்த்து என்ஜாய் பண்ணுவார். அப்பப்போ வீடியோ கால்ஸும் பண்ணுவோம். ஸோ எஸ், இப்போ வாங்க நம்ம போகலாம். ஆக்சுவலி நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஸோ 4:30 மணி, எவ்வளோ இருட்டாக இருக்குது. Hi daddy, good morning.
Hello,
எங்கே போகிறோம் நம்ம இப்போது?
மிலிட்ரி அகாடமிக்கு போகிறோம்.
எதுக்கு போகிறோம்?
அவங்களுடைய சாகச நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம்.
என்ன சாகசம் பண்ண போகிறாங்க?
அது இந்த ராக்கெட்டில் அப்படி பறப்பாங்க.
ஓ
அப்புறம் ஹார்ஸ் ரைடிங், அப்புறம் அந்த வளையத்தில் ஹார்ஸ் தாவுறது,
சூப்பரு. ஆ
அவங்களுடைய சாகச நிகழ்ச்சியுடைய ஆனுவல் டே இன்னைக்கு.
சூப்பர், ஜாலியாக போகலாம் வாங்க. பாய்.
ஓகே.
ஸோ ஆக்சுவலி வந்து இது வந்து மிலிட்ரி கேம்ப், கிண்டியில் இருக்கிற அந்த மிலிட்ரி கேம்ப். மாற்றி எனக்கு அவர் airforce னு சொன்னால் நான் airforce சொல்லிட்டேன். ஸோ மிலிட்ரி கிண்டி கேம்ப் இப்போ வந்து பெரேட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் பேட்ச் எல்லாம் கொடுப்பாங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பெரேட் பண்ணுவாங்க. பெரேட் பண்ணதுக்கப்புறம் பேட்ஜஸ் எல்லாம் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு அழகான ரிச்சுவல் சொல்ல முடியாது, ஒரு அழகான அவங்களுடைய விஷயம். ஸோ அது நம்ம பார்க்குறதுன்றது அவ்வளோ ப்ரைடாக இருக்குது, பெருமையாக இருக்குது. So very happy. ஆனால் மாமா அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் அவர் ரொம்ப ஆசைப்பட்டார் இதை பார்க்கணுன்னு. Missing him so much. கண்டிப்பாக இந்த வீடியோ அவர் பார்ப்பார். அப்புறம் இப்போ வீடியோ கால் பண்ணி காமிப்போம் பெரேட் ஆரம்பிச்சதுக்கப்புறம். ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே பெரேடில் வந்து அவங்க பொசிஷனில் இருந்தாங்க. குதிரை எல்லாருமே வந்தாங்க.
Of these magnificent men and women, surging forward in perfect unison to the magnificent trophy is the foundation of the Indian Army. Today is a red letter day for all of them, attired in their immaculate uniforms, matching steps in unison, swinging arms in perfect harmony, heads held high with
இவங்களை பார்க்கும்போது அந்த எறும்பு கூட்டம் போகும்ல, இவ்வளோ ஒத்துமையாக அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க ஆர்ம்ஸ் விங்லேருந்து அவங்க எடுத்து வைக்கிற ஃபுட் ஒர்க்லேருந்து எல்லாமே வந்து ஈவனாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு.
Sri Lanka and
White horse. இதுதான் ரொம்ப முக்கியமான பார்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெஜிமெண்ட்டோட ஃப்ளாக் வரும்போது எல்லா ஆஃபீஸர்ஸும் எந்திரிச்சு சல்யூட் அடிக்கணும். அந்த ஃப்ளாக் போய் அதோட பொசிஷனில் நிற்கிற வரைக்கும்.
day on. As young subalterns, they will be guarding many a frontier post in the ice-capped mountains.
कि जब निशान आपके सामने से गुजरे तो उनकी गरिमा को देखते हुए आप अपने स्थान पर खड़े हो जाएं। वर्दीधारी कृपया सल्यूट करें।
இதுதான் பேட்ச் சேஞ்சிங். ஸோ வந்து சீனியர் வந்து அவங்களோட ஜூனியருக்கு batch change பண்ணி கொடுப்பாங்க.
Being presented to the passing out course are Sword of Honor, Officers Training Academy, Gold Medal, Silver Medal.
and senior வந்து இந்த அகாடமிக்கை விட்டு leave ஆகிற டைம் இது. இந்த 5 பேர் தான் இந்த அகாடமிக் இயரோட டாப்பர். ஸோ இவங்களை வந்து சீஃப் கெஸ்ட் ஃபெலிசிட்டேட் பண்ணுவாங்க, பேட்சஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் ரொம்ப எமோஷ்னல் அண்ட் இம்பார்ட்டண்ட் பார்ட். என்னென்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்த அகாடமிக் இயரை விட்டு வெளியில் போகிறதுன்றதுனால ஸோ இவங்களை ஃபெலிசிட்டேட் பண்ணுற விதமாக 3 ஹெலிகாப்டர்ஸ் மேலே பறக்கும். இந்த ஹெலிகாப்டர்ஸோட எண்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூ கட்டி நேஷ்னல் ஃப்ளாக் கட்டி இவங்க மேலே தூவுவாங்க. ஸோ இது எதுக்காகனா அவங்கள ஹானர் பண்ணுற விதமாகவும் அவங்கள ஹாப்பி பண்ணுற விதமாகவும் இதை எடுத்துக்கிறாங்க. அண்ட் இதை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி இப்போ வந்து பெரேட் முடிஞ்சிச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த பாஸ்ட் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஸ்டார் கொடுப்பாங்க. ஒரு மாதிரி கூஸ் பம் மூமெண்ட் ஆயிடுச்சு. அவங்க வந்து வெளியில் போகும்போது ஹெலிகாப்டரில் வந்து பூலாம் அழகாக போட்டாங்க அவங்க மேலே, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்க அப்படியே நடந்துகிட்டே போகலாம்.
சீரியஸாக இந்த ஒரு ஹாப்பினஸ் மொமெண்ட்டை பார்க்கும்போது நம்ம துப்பாக்கி படத்தில் பாட்டில் அவங்க லாஸ்ட்டாக என்ஜாய் பண்ணுவாங்கள்ல, அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட அந்த ஓன் பாட்டு ரிதம்லாம் பாடினாங்க. இந்த 5 ஸ்கொயர் MZPNKJ இதுதாங்க நம்ம மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டோட 5 பெட்டாலியன். அண்ட் இதுதாங்க எங்களுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ எஸ், இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் டைம். ஏன்னா ஒரு பர்கர், ஒரு சாண்ட்விச், ஒரு ரோல், ஒரு கேக். ஸோ இது வந்து இன்னைக்கு கெஸ்ட்டும் வந்திருக்கறதுனால இந்த ஃபுட் போல், இல்லைன்னா அவங்களுக்கான டயட் ஃபுட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம அவங்க வந்து பெரேட் பண்ணணும், ட்ரைனிங் இருக்கணுன்றதுனால அவங்க டயட் ஃபுட் தான் வரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம இவ்வளோ நாள் சென்னையிலே இருந்திருக்கோம், பட் ஆனால் இதை பற்றி நம்மளுக்கு அவ்வளோ அவேராக இல்லைன்றதுனால இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்னென்னா அவங்க வந்து இங்கே ஸ்டார் பேட்ச் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த 1 year of training academy முடிச்சு தேர் ஆஃபீஸர்ஸாக இப்போ வெளியில் போகிறாங்க. அவங்க ட்ரைனிஸ் கிடையாது, இதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸர்ஸ். ஸோ அந்த ஆஃபீஸர்ஸ் போகிறதுக்கான பேட்சஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அவங்க அந்த லாஸ்ட் மொமெண்ட் இப்போ போனாங்கல்ல, ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. லைக் வந்து அவங்க நடந்து போகும்போது அழகாக ஹெலிகாப்டரில் மேலே 3 ஹெலிகாப்டரில் பூ தூவுனாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சாங் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக, நம்ம என்ன சொல்கிறது, ஸ்கூல் காலேஜ் ஃபேர்வெல் முடிச்சா என்ன ஃபீல் வரும், அந்த மாதிரி பார்க்குற எங்களுக்கே ஃபீல் ஆச்சு. சூப்பராக இருந்துச்சு. இவர் தான் கலனல் கண்ணன் சார். எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போனார். அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாரு. இத்தனை வருடங்களாக அவர் சேகரித்த மெடல் அண்ட் அவர் வாங்கின பெல்ட்டு தான் இது எல்லாமே. ஸோ சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. எங்க எல்லாருக்குமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் டேடியை ரிட்டன் கொண்டு போகும்போது ஒரு 2 மிலிட்ரி ஆஃபீஸரோடு கொண்டு போனாங்க. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக லைஃப்பில் எல்லாருமே ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி ஒரு ஷோ கண்டிப்பாக பார்க்கணும். We are always proud to be an Indian and we salute our soldiers who are in the borders.
Hi, இப்போ நாங்கள் பார்த்துட்டு வந்தது வந்து நம்ம Indian army training அகாடமியோடைய அந்த செலிப்ரேஷனை தான் இப்போ நாங்கள் பார்த்துட்டு வர்றோம். அந்த ஒரு 11 மந்த்ஸ் அவங்களுடைய ட்ரைனிங் முடிச்சுட்டு இன்னைக்கு ஹாப்பியாக வந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு போஸ்டிங் வாங்கி போகிறாங்க. அந்த தருணத்தை தான் இப்போ நாங்கள் பார்த்துட்டு வர்றோம். படத்தில் பார்ப்போம் இல்லையா, அந்த எல்லாத்தையும் தூக்கி போடுவாங்க, ஷாம்பைன் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ நாங்கள் போகிறோம். It's a proud of this moment in the Indian Army. I am salute the Indian Army. I am proud of Indian. Early morning 5:10 starting the program.
We are in landing in the army ground in sharply 4:30 in be everybody be seated.
எடுத்துக்கோங்க. Happy journey. Okay Pratibha, Paul Edward, happy journey. Bye.
Signing off Pratibha Paul Edward.
எங்க கேமராமேன் வந்து 4 டேஸ் லீவ்ல எடுத்துக்காங்க.
எங்க மதுரை போறாங்களா?
புதுக்கோட்டை போறாங்க.
டாடா. பாட்டி பாய்.
யாரும் சாப்பிட்றவங்க எடுத்துட்டு போங்க.
Bye bye. Miss you, miss you, miss you. Bye.
Bye. So நாங்கள் வந்து மிலிட்ரி பெரேட் முடிச்சுட்டு வந்துட்டோம். இது என்னன்னா passed out student. So passed out student வெளில வந்துட்டு அந்த பொசிஷனை வந்து நெக்ஸ்ட் ஜூனியர்ஸ்க்கு வந்து பேட்ச் மாற்றி கொடுத்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த செரிமனி பார்க்கும்போது. அதான் சொன்னேன்ல, ஆல்ரெடி ஒரு ஃபேர்வெல் மாதிரி ஃபீல் ஆச்சு அவங்க பாய் பாய் சொல்லிட்டு போகும்போது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு ஃபார்மேஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டுங்க. ungal Pandiyamma சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.